ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ ஒரு சின்ன கதையை பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு நாள் குகையில் சிங்கம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு சந்தேகம், ஒருவேளை நாம் தான் இந்த காட்டுக்கு ராஜாவா, இல்லை நம்மளோட வேறு யாராவது இருக்காங்களா போட்டிக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம். சரி, ஏன் இல்லை காலதாமதம் பண்ணுவான்னு நேராக போய் விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குகையை விட்டு வெளியே வந்தது. அந்த பக்கம் ஒரு முயல் வந்தது. டேய் நில்றா அப்படின்னு சொல்லிச்சு. ஐயா சொல்லுங்க அப்படின்னுச்சு முயல். இல்லை, இந்த காட்டில் என்னோட பலசாலி யாருன்னா இருக்காங்களாடா அப்படின்னு கேட்டுச்சு. அது முயல் சொல்லிச்சு, ஐயா நீங்கள் தான் காட்டுக்கே ராஜா, உங்களோட பலசாலி எவன் இருக்கான் அந்த காட்டில் அப்படின்னு சொல்லிச்சான். சரி சரி ஓடிப்போ அப்படின்னு சொல்லிச்சு. முயல் ஓடிச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு மான் வந்துச்சு. அந்த மானுக்கிட்டே நிறுத்தி கேட்டுச்சு அதே கேள்வி தான், இந்த காட்டில் என்னோடய பலசாலி யாருன்னா இருக்கானா அப்படின்னு. அதுவும் முயல் சொன்ன மாதிரி, ஐயா உங்களை தவிர நீங்கள் வல்லவர் நல்லவர், உங்களை தவிர வேறு யாரும் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு அதுவும் சொல்லிச்சு. சரி போன்னு அனுப்பிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா ஒரு நரி வந்துச்சு. அந்த நரிக்கிட்டேயும் கேட்டுச்சு இதே கேள்வியை. அந்த நரியை நல்ல நாள்லேயே நரி வந்து உங்களை பற்றி தெ உங்களுக்கே தெரியும் நரியை பற்றி. அது என்ன நினச்சி கொஞ்சம் உயர்த்தி, ஐயா உங் காட்டுக்கே நீங்கள் தான் பெரிய பலசாலி, நீங்கள் தான் பெரிய ராஜா, உங்களை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிச்சு. சரி போ அப்படின்னுட்டு அனுப்பி விட்டுருச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு யானை வந்தது. அதே மாதிரி தான் யானைக்கிட்டையும் பண்ணி டேய் நில்றா அப்படின்னு சொல்லிச்சு. யானையும் நின்றுச்சு. என்ன அப்படின்னுச்சு. இந்த காட்டில் என்னோடய பலசாலி யாருன்னா இருக்காங்களாடா அப்படின்னு கேட்டுச்சான். யானை எதுவுமே பேசலை. நேராக அந்த சிங்கத்தோட வாலை பிடிச்சி கிரு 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 கிருன்னு சுற்றி போட்டது கீழே. ரெண்டு மூணு முறை உருண்டு புரண்டு எழுந்து நின்று அப்படியே சிலிப்பிக்கிட்டு சிங்கம் கேட்டுச்சான், கேட்டால் கேட்ட கேள்வி பதில் சொல்லு, அதை விட்டுட்டு வன்முறையிலெல்லாம் ஏன்டா இறங்குற அப்படின்னுச்சான். சரின்ட்டு யானை போயின்னே இருந்துச்சு, வேறு ஒன்றும் பேசிக்கல. இதில் யானை என்ன சொல்ல வந்தது அதை சிங்கம் புரிஞ்சிக்கல. ஒருவேளை புரிஞ்சிருந்தாலும் தன்னுடைய கௌரவத்தையும் தன்னுடைய கர்வத்தையும் அதுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. மனிதர்கள்லேயும் இப்போ நிறைய பேர் அப்படி தான் இருக்கிறாங்க.
தலைவர் பதவி கொடுத்தாச்சு, அதை அப்படியே வச்சுன்னு போ போக வேண்டியது தானே. எல்லாருக்கிட்டையும் எதுக்கு விசாரிச்சுக்கணும்? நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, நீங்களே புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.